வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். டிசம்பர் 2024 கடகம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் மற்றும் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். தொழில்துறையில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் நேரம் இது. குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களுடனான உறவுகள் மேலும் வலுவாகும். வேலை மாறுதல் அல்லது வேலையில் வளர்ச்சியும் இது உதவும். வேலையில் புதிய பொறுப்புகளை ஏற்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொழில் மேம்பாடுகள் பெறலாம். வியாபாரத்தில் புதிய தொடர்புகளை உருவாக்குவது நன்மை தரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதல் வருமான வாய்ப்புகள் இருக்கும். சரியான நேரத்தில் சிந்தித்து செயல்படுவது முக்கியம். வருமானத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். முதலீடு மற்றும் சிறப்பான திட்டங்களால் வருமானத்தை உயர்த்துவதற்கு இது ஒரு நல்ல நேரமாகும். திட்டமிட்டு செலவு செய்வது நன்மை தரும். பணவரவை பொறுத்து சிறு மற்றும் பெரிய சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்துவது பிற்காலத்தில் நல்ல பலன் தரும். முக்கிய முதலீடுகள் செய்யலாம், ஆனால் நன்கு ஆலோசனை செய்து பிறகு செய்ய வேண்டும். புதிதாக நிலம் அல்லது சொத்து வாங்க அனுகூலமான நேரம். உங்களது சொத்து மதிப்பு மற்றும் முதலீடுகள் நல்ல மதிப்பை அடையக்கூடிய மாதம் இது. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு முக்கிய வெற்றிகளை பெறுவார்கள். பணியாளர்களின் ஆதரவும் புதிய அங்கீகாரங்களும் கிடைக்கும். அதிகாரங்களை சரியாக பயன்படுத்தி வெற்றியை பெற்றிடலாம். இம்மாதத்தில் வேலைவாய்ப்புகளை எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ப உச்சத்தை எட்ட முடியும். மேற்பார்வையாளர்கள், கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்பத்தை கையாள்வோருக்கு கூடுதல் ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சிறப்பான தருணத்தை எதிர்பார்க்கலாம். புதிய படைப்புகளை உருவாக்கும் வாய்ப்பு கூடும். மேடைகளில் உங்களின் கலை திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறவுகள் நல்ல முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் உறவுகள் மேம்படும். தம்பதியரிடையே நல்ல புரிதல் காணப்படும். கடினமான சூழ்நிலைகளை சரியாக நிர்வகித்துச் செல்ல வேண்டும். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பது உறவுகளை வலுவாக்கும். சில சிறிய விவாதங்களை தவிர்த்து உறவை சிறப்பாக நிர்மாணிக்கலாம். நண்பர்களுடனான சில முக்கிய சந்திப்புகள் மனநிறைவை தரும். சமூகத்தில் நல்ல முறையில் அங்கீகரிக்கப்பட்டு சிறப்பு பெறலாம். புதிய நண்பர்களை கூட உருவாக்கலாம். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
காதல் உறவுகள் வலுப்பெறும். திருமணத்தை பற்றிய முடிவுகள் எடுக்கும் நேரமாக இது அமையலாம். தாம்பத்திய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல வளர்ச்சி இருக்கும். கல்வியில் கவனம் செலுத்தி புதிய உச்சத்தை எட்டலாம். கூடுதலான ஆவலுடன் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படலாம். வேலை, குடும்பம், வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பயணங்களில் புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். தினசரி ஆரோக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்வது நல்லது. தியானம் மற்றும் யோகா போன்ற முறைகளை உடல் நலத்திற்கு பயன்படுத்தலாம். மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது முக்கியம். ஆன்மீக வளர்ச்சிக்கு இது சிறந்த தருணமாகும். பகவான் சந்நிதியில் தியானம் செய்யலாம். மனதில் அமைதியையும் ஆழ்ந்ததையும் தரக்கூடிய ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம். அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, நீலம். அதிர்ஷ்ட நிறங்கள் 2 மற்றும் 7. சனிப்பெருமானுக்கு நிவாரணங்கள் கிடைக்க எள்ளும் மற்றும் கருப்புக் குடை அல்லது பைடம் கொண்டு வழிபாடு செய்யலாம். சகல நன்மைகளையும் பெற பிள்ளையாரை வழிபடலாம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் டிசம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.